மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்து ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைப்பது குறித்து விவாதிக்க வாய்ப்பு. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சில மணி நேரத்திற்கு பிறகு கடலிலேயே வலுவிழக்கும். வானிலை ஆய்வு மையம் தகவல். வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்ததன் எதிரொலி. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். மதுரையில் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மேற்கொள்ளப்பட உள்ள மெட்ரோ ரயில் பணிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்ட மெட்ரோ திட்ட இயக்குனர். கோவை காந்திபுரத்தில் தமிழக அரசை கண்டித்து போராட்டம் நடத்திய Annamalai உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு. பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்பினர் என தொள்ளாயிரத்து பதினான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார். ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் டாஸ்மாக் பாரில் அதிகாலை ஐந்து மணிக்கே சட்ட விரோதமாக மது விற்பனை. காவல்துறை கண்டு கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு காவல் நிலையம் அருகே பயங்கரம். பட்ட பகலில் இளைஞரை தாக்கி வாகனங்களை சேதப்படுத்திய கும்பல். நாகை மீனவர்கள் மூன்று பேர் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல். வலை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களையும் பறித்துச் சென்றனர். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட எட்டு மீனவர்களுக்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை காவல். இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவு. திருச்சி காஜாமலை பகுதியில் சாலை மற்றும் பாதாள சாக்கடை வசதிகள் செய்து தரப்படாததை கண்டித்து போராட்டம். திமுக கவுன்சிலர் தலைமையில் சாலை மறியல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சீர்பனந்தலில் வழக்கறிஞரை கல்லால் தாக்கிய ஊராட்சி மன்ற தலைவர். வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி.
ஏங்க நீ மோதுங்க, நீ மோதிட்டு போ வா. நீ நீ வக்கீல்னா வந்து எதுவுமே பண்ண முடியாது, நீ அடிச்சிடுவியா? நீ அடி அடியா அடி அடி பாத்துக்கலாம் அடி. ஏங்க நீ மோதுங்க.
திருப்பூரில் உள்ள பின்னலாடை நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து. தொழிற்சாலையில் இருந்த துணி பண்டல்கள் முற்றிலுமாக எரிந்து சேதம். தேனி அல்லி நகரத்தில் மாமியாரை அரிவாளால் வெட்டி கொலை செய்த மருமகன் போலீசார் கைது செய்து விசாரணை. திண்டுக்கல்லில் அரசு பேருந்தை வழிமறித்து போக்கு காட்டிய காட்டெருமை. அச்சமடைந்த பேருந்து ஓட்டுநர், பயணிகள். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் வடமாநில பக்தர்கள் வருகை அதிகரிப்பு. கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம். கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு என தொடர் விடுமுறை எதிரொலி. சென்னையில் விமான கட்டணம் பல மடங்கு அதிகரிப்பு. சென்னையில் இருந்து மலேசிய பினாங்கிற்கு நேரடி விமான சேவை இன்று முதல் தொடங்குகிறது. வார்டு மறு வரையறை மற்றும் இடஒதுக்கீடு நடைமுறை முடிந்த பின்தான் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். இரண்டு நாள் பயணமாக குவைத் புறப்பட்டுச் சென்றார் பிரதமர் மோடி. நாற்பத்தி மூன்று ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் குவைத் செல்வது முதல் முறை.
चाहे हम ऐतिहासिक संबंधों की बात करें या फिर मैत्रीपूर्ण संबंधों की बात, भारत और कुवैत के बीच प्रगाढ़ रिश्ते रहे हैं। और खास बात यह है कि तैंतालीस सालों के बाद भारत के कोई प्रधानमंत्री कुवैत का दौरा कर रहे हैं, इसलिए भी ये यात्रा और भी खास और महत्वपूर्ण हो जाती है।
நாடாளுமன்றத்தில் பாஜக எம்பிக்கள் மீதான தாக்குதல் சம்பவம். ராகுல் காந்திக்கு எதிரான வழக்கு குற்றப்பிரிவுக்கு மாற்றம். கல்வி முறையை எளிமைப்படுத்தி மாணவர்களை அதிகாரமிக்கவர்களாக மாற்ற வேண்டும். புனேயில் மின்னணு பள்ளியை தொடங்கி வைத்து R S S தலைவர் மோகன் பகவத் பேச்சு.
இந்திய ராணுவத்திற்கு ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு கோடி ரூபாயில் வஜ்ரா பீரங்கிகள் கொள்முதல். எல் அண்ட் டி நிறுவனத்துடன் மத்திய அரசு ஒப்பந்தம். ஹைதராபாத்தில் உள்ள ரெஸ்டோ பாரில் பயங்கர தீ விபத்து. சிலிண்டர்கள் வெடித்து விபத்து ஏற்பட்டதாக தகவல். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக இரண்டாயிரத்து இருநூறு வன்முறை சம்பவங்கள். நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தகவல். உகாண்டாவில் வேகமாக பரவும் டிங்கா டிங்கா வைரஸ். உடல் நடுக்கம் காரணமாக நடனமாடுவது போன்ற பாதிப்பு ஏற்படுவதாக மருத்துவர்கள் தகவல். ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டுக்குள் அதிவேகமாக புகுந்த கார். இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் அறுபத்தி ஒன்பது பேர் படுகாயம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை உயர்வு. சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை.